என் அன்பான பிள்ளையே, நீ பணத்திற்காக நாள்தோறும் கவலைப்பட்டுக் கொண்டு இருக்கிறாய். பாக்கி கொடுக்க வேண்டிய கடன்கள், தினசரி செலவுகள், தவிக்க வைத்திருக்கும் நிலைகள், இவையெல்லாம் உன் இருதயத்தை சுருக்கிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இன்று உன் தேவன் பேசுகிறேன், பயப்படாதே என் பிள்ளை. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் தேவைகளுக்கு நான் பதில் அளிக்கிறேன். நீயே பார்த்திருக்கிறாய். கடைசி பைசாவும் இழந்த நாள்களைக் கூட நீ கடந்து வந்திருக்கிறாய். ஒருபோதும் என் கரம் விலகவில்லை. நீ என் பிள்ளை. என் கண்களில் நீ விலை மதிப்பற்றவன். உன் கண்களில் நீர் கண்ணீர் இருந்தபோதும், உன் இருதயத்தில் துயரம் இருந்தபோதும் நான் உன்னோடு இருந்தேன். இன்று நான் உன்னிடம் கூறுகிறேன், உன் பண பிரச்சனைக்கு முடிவு வருகிறது. நீ விசுவாசத்தோடு ஜெபித்திருக்கிறாய். கர்த்தாவே, என் தேவைகளை நீர் அறிகிறீர்களா என்று கேட்டிருக்கிறாய். ஆம் என் பிள்ளை, நான் அறிகிறேன். நான் உன் மனதின் ஆழத்தையும் உன் போராட்டத்தையும் முழுமையாகக் காண்கிறேன். உலகம் உன்னை உதாசீனப்படுத்தினாலும் நான் உன்னை ஒருபோதும் மறந்துவிடவில்லை. நீ சோர்வடைந்திருக்கலாம். பல முறை பணம் வரும் என்ற நம்பிக்கையில் இருந்தாய். ஆனால் வந்ததாக தோன்றிய வாய்ப்புகள் எல்லாம் முடக்கப்பட்டன. ஆனால் இன்று நான் உன்னிடம் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தை சொல்கிறேன். நான் உனக்காக வானங்களைத் திறக்கிறேன், ஆசீர்வாதத்தை பொழிவேன். நீ என் வார்த்தையில் எழுதப்பட்ட ஒரு உண்மையை நினைவு கொள். என் தேவன் தம் மகிமையின் பரிபூரணத்தின்படி தேவையான எல்லாவற்றிலும் உங்களுக்கு உபகரிப்பார். பிலிப்பியர் நான்கு வசனம் பத்தொன்பது. இது வெறும் வசனம் அல்ல என் பிள்ளை. இது என் வாக்குத்தத்தம். இது என் உன்னோடு வைத்திருக்கும் ஒப்பந்தம். நீ என்னை நம்பினால் நான் உன் வாழ்க்கையை திருப்பிப் பார்க்கிறேன். நீயே நினை. நானே ஏலியாவுக்கு பசித்த வேளையில் ஆகாயத்தில் இருந்து உணவளித்த தேவன். நானே இறந்த பைசா இல்லாத விதவைக்கு எண்ணெயையும் மாவையும் அழியாமல் வைத்த தேவன். உனக்காகவே இன்று அந்த அதிசயத்தை மீண்டும் செய்கிறேன். நீ பொருளாதார ரீதியில் சிக்கல்களை சந்திக்கிறாய். உன் பிள்ளைகளின் படிப்பு செலவுகள், வீட்டு வாடகை, மருத்துவச் செலவுகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் வந்திருக்கிறது. உனக்கு பத்து பக்கங்கள் திரும்பும் வழியே தெரியவில்லை. ஆனால் என் பிள்ளை, நான் உனக்காக வனாந்தரத்தில் வழியை உருவாக்குகிறேன். நீ ஏமாற்றப்பட்டிருப்பாய். சிலர் உனக்கு பணம் தருவதாகச் சொல்லிவிட்டு கொடுக்காமலே போயிருக்கிறார்கள். நீ கேட்டவர்களிடம் நிராகரிக்கப்படுகிறாய். ஆனால் நீ இன்று கேட்டுவிட்டாய், இயேசுவே, என் வாழ்க்கை இப்படி தொடரலாமா? இல்லை என் பிள்ளை. இந்த மாதம் உன் வாழ்க்கையின் நிதி பக்கத்தில் ஒரு திருப்புமுனை ஏற்படப் போகிறது.
என் வாக்குத்தத்தத்தை பற்றிக்கொள். நீ உழைத்த வேலையிலே ஆசீர்வாதம் இருக்கும். உன் கரம் தொடும் செயல்கள் வளர்ச்சியடையும். அந்த வாய்ப்புகளை நான் திறக்கிறேன். மறைந்திருக்கும் வருவாயின் வாயில்கள் திறக்கப்படும். பழைய கடன்கள் துடைக்கப்படும். நான் உன்னை மேலே உயர்த்துகிறேன். உன் எதிரிகளை பார்க்கும்போது அவர்கள் வியப்பார்கள், ஏனெனில் என் கரம் உன்மேல் இருக்கிறது. நான் உன் சொத்துகளில் பெருக்கத்தை ஏற்படுத்துகிறேன். நீ கொஞ்சம் கொண்டிருந்தாலும் என் ஆசீர்வாதம் வந்தால் அதில் பெருக்கமுண்டாகும். பஞ்சபூமியில் ஈசாக்குக்கு கூட நூறு மடங்கு பயிர் கொடுத்த தேவன் நானே. உனக்கும் அப்படியே செய்கிறேன். மகனே, மகளே, இன்று நீ என் சத்தத்தை கேட்கும்போது பயப்படாதே, கலங்காதே. ஏனெனில் நான் தான் உன் தேவைகள் அனைத்துக்கும் தீர்வாக இருக்கிற கர்த்தராகிய இயேசு. நீ இன்று பணக்கஷ்டத்தில் சிக்கி ஓர் வழியும் இல்லையா என்று கலங்குகிறாயா? பாக்கி கட்ட முடியாமல் கடனாளிகளின் அழுத்தத்தில் மாளுகிறாயா? என்ன செய்வதென்று தெரியாமல் கண்கள் கலங்குகிறதா? மகனே, நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் நிலைமை எனக்குத் தெரியும். உன் இதயத்தில் உள்ள அந்த துன்பக் கண்ணீரை நான் எண்ணுகிறேன். ஏனெனில் நீ என் மகன், நீ என் மகள். நீ சொல்லிக்கொள்ள முடியாத நிலைக்கு வந்துவிட்டாய். மற்றவர்கள் நடுவில் உன் முகம் பார்க்க இயலாமல் மனம் ஒடுங்கி போய்விட்டது. ஆனால் இன்று நான் ஒரு புதிய செய்தியை உனக்குச் சொல்கிறேன். நான் உனக்காக ஒரு வழியை திறக்கிறேன். நீ இப்போது இருக்கிற சூழ்நிலை முடிவல்ல. இது ஆரம்பம், ஒரு புது ஆரம்பம். என் வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் உன் தேவையை தம் மகத்துவத்தின்படியும் தம் கிருபையினால் நிறைவேற்றுவார். உன் தேவைகள் வெறும் உணவோ உடையோ அல்ல. உன் தேவைகள் வாழ்க்கையை நடத்தும் வசதியாக இருக்கும் பணம், தொழில், நிலைத்த வருமானம், இவையெல்லாம். அதற்கான வழியை இன்று நான் திறக்கிறேன். நீ விசுவாசத்துடன் ஒரு அடி எடு, நான் பத்தடி வரும். நீ என் வார்த்தையை நம்புகிறாயா? நான் உனக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுக்கிறேன். நீ இழந்ததை விட அதிகமாக தருகிறேன். உன் கடன் நிலையை மாற்ற நான் வல்லவனாக இருக்கிறேன். நீ பல வருடங்களாக முயன்று பெற்றிராத தொழில் முனைவை இன்று நான் சொற்பொழிவால் உனக்குக் கொடுக்கிறேன். நீ கேட்டிருக்கிற ஒவ்வொரு ஜெபமும் என் காதுகளுக்கு வருகிறது. நீ வீழ்ந்திருக்கலாம், ஆனால் மறுபடியும் எழும்புகிறாய். ஏனெனில் என் கரம் உன்னை தூக்குகிறது. நீ யோசிக்கிறாய், எங்கே பணம் வரப்போகிறது? என்னால் எப்படி கடன்களை அடைக்க முடியும்?
மக மகனே, மகளே, இன்று நீ என் சத்தத்தை கேட்கும்போது பயப்படாதே, கலங்காதே. ஏனெனில் நான் தான் உன் தேவைகள் அனைத்துக்கும் தீர்வாக இருக்கிற கர்த்தராகிய இயேசு. நீ இன்று பணக்கஷ்டத்தில் சிக்கி ஓர் வழியும் இல்லையா என்று கலங்குகிறாயா? பாக்கி கட்ட முடியாமல் கடனாளிகளின் அழுத்தத்தில் மாளுகிறாயா? என்ன செய்வதென்று தெரியாமல் கண்கள் கலங்குகிறதா? மகனே, நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் நிலைமை எனக்குத் தெரியும். உன் இதயத்தில் உள்ள அந்த துன்பக் கண்ணீரை நான் எண்ணுகிறேன். ஏனெனில் நீ என் மகன், நீ என் மகள். நீ சொல்லிக்கொள்ள முடியாத நிலைக்கு வந்துவிட்டாய். மற்றவர்கள் நடுவில் உன் முகம் பார்க்க இயலாமல் மனம் ஒடுங்கி போய்விட்டது. ஆனால் இன்று நான் ஒரு புதிய செய்தியை உனக்குச் சொல்கிறேன். நான் உனக்காக ஒரு வழியை திறக்கிறேன். நீ இப்போது இருக்கிற சூழ்நிலை முடிவல்ல. இது ஆரம்பம், ஒரு புது ஆரம்பம். என் வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் உன் தேவையை தம் மகத்துவத்தின்படியும் தம் கிருபையினால் நிறைவேற்றுவார். உன் தேவைகள் வெறும் உணவோ உடையோ அல்ல. உன் தேவைகள் வாழ்க்கையை நடத்தும் வசதியாக இருக்கும் பணம், தொழில், நிலைத்த வருமானம், இவையெல்லாம். அதற்கான வழியை இன்று நான் திறக்கிறேன். நீ விசுவாசத்துடன் ஒரு அடி எடு, நான் பத்தடி வரும். நீ என் வார்த்தையை நம்புகிறாயா? நான் உனக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுக்கிறேன். நீ இழந்ததை விட அதிகமாக தருகிறேன். உன் கடன் நிலையை மாற்ற நான் வல்லவனாக இருக்கிறேன். நீ பல வருடங்களாக முயன்று பெற்றிராத தொழில் முனைவை இன்று நான் சொற்பொழிவால் உனக்குக் கொடுக்கிறேன். நீ கேட்டிருக்கிற ஒவ்வொரு ஜெபமும் என் காதுகளுக்கு வருகிறது. நீ வீழ்ந்திருக்கலாம், ஆனால் மறுபடியும் எழும்புகிறாய். ஏனெனில் என் கரம் உன்னை தூக்குகிறது. நீ யோசிக்கிறாய், எங்கே பணம் வரப்போகிறது? என்னால் எப்படி கடன்களை அடைக்க முடியும்? மகனே, நான் பாலைவனத்தில் வழி செய்யும் தேவன். நான் வறண்ட நிலத்தில் நீர் ஊற்றும் தேவன். உனக்காக பணம் தேவையான இடத்தில், நேரத்தில், முறையில் வந்து சேரும். காரணம், நீ என் சொந்தமாய் இருக்கிறாய். என் வாக்குத்தத்தம் உன் வாழ்க்கையை வளமாக்குவதற்கே. பணம் என்பது உன் வாழ்க்கையின் நோக்கம் அல்ல, அது ஒரு கருவி. அதை நான் உனக்குக் கொடுக்கிறேன். நீ நிம்மதியாக வாழ, உன் குடும்பத்தைப் பேண, என் ராஜ்யத்துக்காக உழைக்க. என் குழந்தைகளுக்கு அல்லவா ஆசீர்வாதம் உரியது? இன்று உன் தேவையை நான் நிரப்புகிறேன். வேலைவாய்ப்பு தேடி அலைவதை நிறுத்துகிறேன். நான் உனக்கே ஜாப் தருகிறேன். வீடு வாங்க ஆசைப்படுகிறாயா? உன் விசுவாசத்துக்கேற்ப நான் அதையும் செய்யக்கூடியவன்.
நீ கணக்கில் வைத்திராத வழிகளில் அறியாத நபர்களின் மூலமாக உனக்காக வரவுகளை திறக்கிறேன். ஏனெனில் உன் தேவைக்கு மேலாக உன்னை அன்பால் நேசிக்கிறேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாத ஒரு மன அழுத்தத்துடன் இருக்கிறாய். கடன் தீராத கவலை, குழந்தைகளின் படிப்பு செலவுகள், குடும்ப உறவுகளில் பிணைப்பு இல்லாமை, இவை அனைத்திலும் நான் தீர்வாக இருக்கிறேன். நான் உனக்குச் சொல்கிறேன், இந்த மாதத்தில் ஒரு புதிய திருப்புமுனை ஏற்படும். என் கிருபை ஒரு புதிய வாசலை திறக்கும். நீ ஏற்கனவே மூடப்பட்டதென்று நினைத்த வாய்ப்பு மீண்டும் திறக்கப்படும். நான் சொல்கிறேன், உன் ஆவிக்கண்கள் திறக்கும். நான் உனக்குக் கொடுக்கும் வாக்குத்தத்தம் இவ்விதம்: நான் உனக்காக ஒரு நல்ல ஆற்றலை தருகிறேன். நீ உன் கடன்களை அடைத்து விடுவாய், பிறகு பிறருக்குக் கொடுப்பாய். உனது நிலைமை ஒரு சாட்சியாக மாறும். நீ பட்ட துன்பத்தை மற்றவர்களுக்கு ஆறுதலாக பயன்படுத்துவாய். நீ இப்போது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? பயப்படாமல் என்மேல் விசுவாசம் வைத்துக்கொள். என் வார்த்தையை பேசு. இயேசு என் தேவையை நிறைவேற்றுகிறார் என்று சத்தமாய்ப் புகழ். அந்த ஒரு நம்பிக்கை சொல் வானத்தை இயக்கும். விசுவாசத்தால் நீ இந்த உலகத்தில் ஆட்சி செய்வாய். நீ பிறந்தது வீணாக அல்ல, உன் வாழ்க்கைக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. பணம் என்பது உன் சேவையை நிறைவேற்ற ஒரு கருவி. அது நிச்சயமாக உனது வாழ்க்கைக்கு வரப்போகிறது. என் வார்த்தை கூறுகிறது, பல்லாயிரம் பாதைகளில் விழுந்தாலும் உன்னையும் பிழைக்க வைக்கிறேன். அந்த கிருபை உன் மேலிருக்கிறது. நான் சொல்கிறேன், மகனே, உன் வாழ்க்கை இப்போது ஏற்றமாக மாறுகிறது. உன் மனதில் ஒரு அமைதி பிறக்கிறது. காரணம், நீயும் உன் குடும்பமும் என்னிடம் பாதுகாப்பாய் இருக்கிறீர்கள். நான் உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுகிறேன், இன்றும் என்றும். நான் சொல்கிறேன், நான் சொன்னதை நான் செய்வேன். உனக்காக நான் நிதி வானங்களைத் திறக்கிறேன். பணம் தேவைப்படுகிற இடத்தில் அது உனது வீட்டு கதவைத் தட்டும். ஏனெனில் நீ என் சொந்த பிள்ளை. அன்பான பிள்ளை, நான் உனக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன். உன் கடன்கள் தீர்க்கப்படும். புதிய வேலை வாய்ப்புகள் திறக்கப்படும். உன் தொழிலில் சுதந்திரம் வரும். நீ மற்றவர்களுக்கு சம்பளமளிக்கிற அளவுக்கு உயர்வாய். என் மகிமைக்காக நீ உயிரோடு சாட்சியாய் நிற்பாய். நான் உனக்கு சொல்கிறேன், நீ காத்திருந்த வரம் வந்துவிட்டது. உன் கண்கள் கருணையை பார்க்கும். உன் வாய்கள் களிப்பாகப் பேசும்.
நீ நம்பிக்கையுடன் இருப்பாய். உன் வீட்டு வாசலில் ஆசீர்வாதம் வந்து நிற்கும். இனி நீ தவிக்க மாட்டாய். இனி நீ பசியோடு இருப்பதில்லை. இனி நீ அடிமை அல்ல, நீ ராஜகுமாரன், ராஜகுமாரி. நீ என்னை விசுவாசிக்கிறாய் என்றால் இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிறைவேறும். என் வார்த்தை வீணாகாது. உன்னைக் கொண்டே நான் எனது வாக்குத்தத்தத்தை உலகுக்கு வெளிப்படுத்துகிறேன்.